பிரஸ் மற்றும் டெட் இந்த மூன்று நிலைகளை கொண்டது பவர் லிப்டிங், அதாவது வலு தூக்குதல் போட்டி. ஸ்குவாடில் 172.5 கிலோ எடை, பெஞ்ச் பிரஸில் 102.5 கிலோ, டெட் 175 கிலோ எடை என்று தூக்கி சாதனை படைத்திருக்கிறார் நம்ம சென்னை வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த சங்கரபாண்டியன். மத்திய பிரதேசம் இந்தூர் நகரில் நடந்த இந்த வலுத்தூக்குதல் போட்டியில் தேசிய அளவில் 32 மாநிலங்களை சேர்ந்த வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் 9 மாநிலங்களின் வீரர்களை 57 வயது வாலிபர் சங்கரபாண்டியன் வென்று தேசிய அளவில் மூன்றாவது இடத்தை பெற்று சாதனை படைத்திருக்கார். சென்னை ராயபுரம் ரகுவீர் உடற்பயிற்சி கூடத்தில் பயிற்சி பெற்ற சங்கரபாண்டியனுக்கு தமிழ்நாடு பனைத்தொழில் வாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன், பவர் லிப்டிங் தேசிய போட்டியில் முதலிடம் பெற்று அமெரிக்காவில் நடைபெறவிருக்கும் சர்வதேச போட்டியில் களம் காண தேர்வாகி இருக்கும் வீரர் லட்சுமணன் உள்பட பலர் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துள்ளனர்.
வலுத்தூக்கும் போட்டி என்பது 3 ஈவெண்ட்டாக நடக்காது. அது முதல் வந்து ஸ்குவாடு முறையில் ஒன்று செய்கிறது, ரெண்டாவது பெஞ்சு ப்ரெசன்ட்னு ஒன்று, மூணாவது டெட் லிஃப்ட்னு ஒன்று இருக்கும். இந்த மூணு வந்து ஈவெண்ட் பண்ணி வின் பண்ணுறது வந்து ப்ரைஸ் கொடுக்குறது ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு வரும். இந்த 3 ஈவெண்ட்டை வந்து இப்போ இடையில மத்திய பிரதேசத்தில் தேசிய அளவில் நடைபெற்றது. தேசிய அளவில் நடைபெற்றதுல மத்திய பிரதேச இந்தூர் என்ற ஊரில் அங்கே 32 மாநிலம் கலந்துக்கிட்டாங்க. அதில் நானும் போய் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு என்னுடைய கேட்டகரி 74 கிலோ எடை பிரிவில் மாஸ்டர் 2 கேட்டகரியில் என் கூட வந்து ஒரு 9 மாநிலம் கலந்துக்கிட்டாங்க. அதில் நான் வந்து 3வது இடம் பிடிச்சிருக்கேன். அதில் அந்த 3 ஈவெண்ட்டுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் கொடுப்பாங்க. அதில் ஸ்குவாடில் வந்து கோல்டு மெடல் அடித்தேன். பெஞ்சில் வந்து பிரான்ஸு, மீதி மொத்தத்துக்கு ஓவரால் வந்து பிரான்ஸ் வாங்கிட்டேன். ஆனால் இது ஒரு தமிழ்நாட்டுக்கு நமக்கு ஒரு பெருமையாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. 9 மாநிலத்தில் நம்ம இந்த மாதிரி செஞ்சது. ஆனால் இது நான் செய்கிறது வந்து 7வது முறையாக இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப உதவி புரிஞ்சது ஒரு 2 பேர். இதில் முதல் வந்து ரொம்ப இதாக எனக்கு அது எப்படி சொல்கிறதுன்னா நல்லா ஊக்குவிச்சுது. செய்ப்பா உன்னை நான் பின்னாடி இருக்கேன் அப்படின்னு சொன்னது நம்ம பனை நல வாரிய தலைவர் திரு எர்ணாவூர் நாராயண ஆட்சி அவர்கள். அடுத்ததாக எங்கள் ரகுவீர் டீமில் வந்து பென்னி பேக்கரி அண்ணாச்சி ஒருத்தர், அவர் பேர் மாஸ்டர் லட்சுமணன். அவர் வந்து அங்கே இணைச் செயலாளராக இருக்கார் ஜிம்மு. ஆனால் அவரும் நல்லா மெயின்டைன் பண்ணி நடத்திட்டு இருக்காரு. அவரும் கொஞ்சம் நல்லா ஊக்குவிச்சாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணில் இருந்து எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அதனால நான் இப்போ தேசிய அளவில் எப்போ போனாலும் வின் பண்ணிட்டு அளவுக்கு எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. அந்த ஊக்குவிச்சதுக்கு அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது இல்லாமல் சில நண்பர்களும் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஆனால் இந்த பெருமைக்கு வந்து நம்ம ஜிம்லேயும் சின்ன வயசுலேருந்தே செய்கிறதுனால அங்கே இருக்க எல்லாருமே கொஞ்சம் நல்லா ஊக்குவிப்பாங்க. இந்த வயசில் நீங்கள் செய்கிறீங்க, சந்தோஷமான விஷயம், நீங்கள் செய்வீங்க, நாங்கள் கொஞ்சம் பின்னாடி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு. ஆனால் அதுக்கு எங்கள் தலைவரும் நல்ல பரவாயில்லப்பா, நம்ம கூட இருக்கிற ஒரு ஆள் நல்லா செய்கிறாரு, அவர் நம்ம ஊக்குவிக்கணும்னு சொல்லி சில இதில் நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு. அதனால் அது ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது எனக்கு.